பின்னாடி பார்க்கலாம். அடுத்து இரண்டாவது அரிசி மாப்பிள்ளை சம்பா. மாப்பிள்ளை சம்பான்னு சொன்னோன்னு அப்படியே முறுக்கு ஏறுதுவார் எல்லாத்துக்கும். ஒரு முறுக்கு அப்படியே உடம்புல ஏறுது. கரெக்டு, உடம்புக்கு தானே வயசு, மனசுக்கு இல்லை இல்லை இல்லையா? மனசு எப்பவுமே இளமை தானே. மாப்பிள்ளை சம்பா அரிசி எத்தனை பேர் பயன்படுத்தியிருக்கீங்க? ஒன்று ரெண்டு மூணு நாலு. மாப்பிள்ளை சம்பா அரிசியை எத்தனை மணி நேரம் ஊற வைக்க வேண்டும்? அதுவும் நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள், நூற்றி ஐம்பத்தி ஐம்பது நாட்களுக்கு மேலே விளையக்கூடிய அரிசி தான். அப்போ அது எத்தனை மணி நேரம் ஊற வைக்கணும்? பன்னிரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். ரைட்டுங்களா? அதே ஒரு டம்ளர் அரிசிக்கு ஐந்து டம்ளர் தண்ணி அல்லது ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றலாம். அப்போ கல்யாணமாகாத ஆண்களுக்கு மாப்பிள்ளை சம்பா, அப்புறம் பொம்பளை பிள்ளைகளுக்கு இதுக்கு பின்னாடி வர்ற அரிசி. ரைட்டுங்களா? அப்போ மாப்பிள்ளை சம்பா வந்து ஒட்டு மொத்தமாக உடலுக்கு வலுவை கொடுக்கக்கூடிய கருப்பு கவுனி அரிசி என்ன வேலை செய்யுமோ அதே வேலையத்தான் செய்யும். ஆனால் அதை விட ஒரு ரெண்டு முக்கியமான வேலையை தூக்கி போட்டு செய்யும். ஒன்று, இந்த அரிசியில் என்னென்ன சத்து இருக்குன்னு பார்க்கணும். இந்த மாப்பிள்ளை சம்பால என்னென்ன அரிசியில், இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இருக்கக்கூடிய சத்து கனிம சத்துக்கள் நிறையா இருக்கு. அதில் மெக்னீசியம் இருக்கு, மேங்கனீஸ் இருக்கு, மாலிப்டினம் இருக்கு, அதுக்கடுத்து பாஸ்பரஸ் இருக்கு, இரும்பு இருக்கு, துத்தநாகம் இருக்கு. அப்ப இரும்பு, துத்தநாகம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், மாலிப்டினம், மேங்கனீஸ் இத்தனை சத்துக்கள் நிறைந்த ஒரு அரிசி இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி தான். இதனுடைய ஹைலைட்டை என்னத்தை சொல்லுவோம்னா, உடம்பில் உள்ள கொழுப்பு கட்டிகளை கரைப்பதற்கு அற்புதமான ஒரு அரிசி. இன்றைய காலகட்டத்தில் பாருங்க, கொழுப்பு கட்டி எத்தனை பேத்துக்கு வந்து இருக்கு தெரியுமா? யாருக்காவது கொழுப்பு கட்டி இருக்கா? ஆ, கொழுப்பு கட்டியை கரைப்பதற்கு போய் அறுவை சிகிச்சை பண்ணி கட்டியை ரிமூவ் பண்ணிடுவாங்க. அந்த கட்டியை ரிமூவ் பண்ணிட்டு இன்னொரு இடத்துல போய் உட்காந்துக்கிறோம். சரி, இந்த கொழுப்பு கட்டி யாருக்கு வரும் ஃபர்ஸ்ட்? எந்த இன்னும் ஒரு ஜோதிட ரீதியா சொல்லணும்னா, இந்த கொழுப்பு கட்டி வரக்கூடியவர்களுடைய ராசியோ, சும்மா ஒரு சும்மா கிட்டு மட்டும் கொடுத்துறேன். கொழுப்பு கட்டி வரக்கூடிய ராசியோ லக்னமோ யாருக்கு இருக்குன்னா, கன்னி ராசி, ரிஷப ராசி, மகர ராசி. இந்த ம கன்னி ராசியோ மகர ராசியோ ரிஷப ராசியோ லக்னமாக இருந்தால் கொழுப்பு கட்டி உருவாகும். இவர்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் இந்த கொழுப்பு கட்டி வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போ உடம்பில் உள்ள கொழுப்பு கட்டிகளை கரைப்பதற்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அரிசி மாப்பிள்ளை சம்பா.
இரண்டாவது இரண்டாவதுடைய முக்கியமான பலன் சீலியாயிக் என்று சொல்லக்கூடிய குடல் கட்டிகள். குடல் கேன்சர் இருக்கு இல்லையா, குடலில் ஏற்படக்கூடிய கட்டிகளை கரைப்பதற்கு அருமருந்து இந்த மாப்பிள்ளை சம்பா சீலியாயிக் என்று சொல்லக்கூடிய குடல் கட்டிகள். இதுல வந்து பாத்தீங்கன்னா ப்ரோ அந்தசைனிங்கிற ஒரு நிறமி நிறைய இருக்கு இந்த மாப்பிள்ளை சம்பால. ப்ரோ அந்தசைனின், அந்த சயனின் நிறமி நிறைய இருக்கிற காரணத்தினால ஹைப்பர் கிளைசிமியா என்று சொல்லக்கூடிய, எதுக்கு சொல்லுவதா, தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கும். டயபெட்டிக்க கண்காணாத இடத்துக்கு தூக்கிடும். சர்க்கரை வியாதி பத்தி கவலையே பட வேண்டாம். நீங்க எந்த ஒரு மருத்துவத்துல சிகிச்சை எடுத்துக்கொண்டிருந்தாலும் சரி, எந்த ஒரு மருத்துவத்துல நீங்க, உங்களை நான் நுப்பாட்ட சொல்லல, நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற மருத்துவத்துல அந்த சிகிச்சையோடு இந்த அரிசியையும் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா அப்ப இருபது வருஷமா சாப்பிட்ட அந்த மாத்திரை சாப்பிட்டதுனால ஏற்படக்கூடிய விளைவுகள் ஒன்றுமே நம்ம உடம்பு தெரியாது. ஆனால் இருபது நாளில் சாப்பிட்ட அந்த அரிசியை சேர்க்கும் பொழுது ஒட்டுமொத்த உடலிலும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்போ அந்த ஹைப்பர் கிளைசிமியா சொல்லக்கூடியது உயர் ரத்த அழுத்தம். உயர் ரத்த அழுத்தத்துக்கு யார் யார் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறார்களோ அப்போ உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அரிசி இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி. இந்த உயர் ரத்த அழுத்தம் ஏன் உருவாகுதுன்னு சொன்னோம்? எப்படி உருவாகும்?
டென்ஷன்.
டென்ஷன். ஏன் டென்ஷன் உருவாகுது?
குறித்த நேரத்துக்கு போகாமல் இருக்கிறது,
ஏன் போக முடியல?
ப- பல்வேறுபட்ட வேலைகளை வச்சுட்டு
ஏன் பல்வேறுபட்ட வேலையை வச்சுக்கணும்?
Not planning, Plan பண்ணாம திட்டமிடாமல் இருந்து இருத்தல்,
ஆ? ஏன் திட்டமிடல?
சோம்பேறித்தனம், சோம்பேறித்தனம்.
ஆ? அதாவது ஃபர்ஸ்ட் இது எல்லாத்துக்கும் காரணமே உணவுமுறை, வயிறு தான். ரைட்டா? இங்க வயிறு மாறிச்சுன்னா ஒட்டுமொத்த இயக்கமும் மாறிடும். அப்போ வயிறுல முரண்பட்ட ஜீரணத்தினால நீங்க சாப்பிட்ட கொழுப்புள்ள உணவுகள் முறையா ஜீரணமாகாம உடம்புல இருந்து வெளியேற்றப்படக்கூடிய கழிவு பொருட்களாக தேக்கமடையும். அப்ப கழிவு பொருட்களாக தேக்கமடையும் பொழுது அந்த கொழுப்புகள் ஒண்ணு கழிவு சிறுநீர் வழியாகவும் அல்லது ஆசனவாய் வழியாகவும் வெளியேறாம உடம்புல ஏதாவது ஒரு பகுதியில ஒரு குப்பை தொட்டமா குப்பை தொட்டிமா ஒதுக்கி கொழுப்புகளை சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி ரத்த நாளங்கள்ல இடைப்பட்ட பகுதியில் இந்த கொழுப்பு படிமங்கள் படியும் பொழுது அந்த ரத்த நாளங்களில் செல்லக்கூடிய ரத்த ஓட்டம் எப்படி இருக்கும்?
தடைபடுமா இல்லைங்களா? அப்ப அந்த ப்ரெஷர் வரும்போது அழுத்தம் அதிகரிக்குமா இல்லைங்களா? அப்ப ரத்த நாளங்களில் படிந்துள்ள கெட்ட கொழுப்புகளை பறைப்பதற்கு அற்புதமான ஒரு அரிசி எது? மாப்பிள்ளை சம்பா. மாரடைப்பே வராது சார். உயர் ரத்த அழுத்தம் காணா போயிடும். ஹீமோகுளோபினுடைய அளவை அதிகரிக்கும். எனக்கு எப்ப பார்த்தாலும் பத்து புள்ளி ஒன்று தான் இருக்கு, பன்னெண்டு தான், பன்னெண்டு வரவே மாட்டேது சார். பெண்களை பொறுத்தளவுல ஹீமோகுளோபின் அளவு கம்மி. அப்ப ஹீமோகுளோபினுடைய அளவை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அரிசி இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி. பொதுவாக அந்த பாரம்பரிய அரிசித்துல எல்லா அரிசியுமே ஹீமோகுளோபினை ரைஸ் பண்ணும். எல்லா அரிசியிலுமே நார்ச்சத்து உண்டு, எல்லா அரிசியிலையும் புரதச்சத்து உண்டு, எல்லா அரிசியிலும் தாது சத்துக்கள் உண்டு. அப்போ எந்த எந்த அரிசியை சாப்பிட்டாலும் சரி உங்களுக்கு செரிமான குறைபாடே வராது. ஃபர்ஸ்ட் எந்த அரிசி வேணாலும் பாரம்பரிய அரிசியை பொறுத்தளவு எந்த அரிசி எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு செரிமான குறைபாடுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே போல ரத்த பற்றாக்குறையாக இருந்தால் எந்த அரிசியை நீங்க கஞ்சியாக சாப்பிட்டுட்டு வந்தாலும் அங்க ரத்தத்தினுடைய அளவை அதிகரிக்க உதவும். நார்ச்சத்து இருக்கு. எல்லா அரிசியிலுமே இன்னொரு கான்செப்ட் அதில் இருக்கு, மைக்ரோ நியூட்ரிஷன் சொல்லக்கூடிய நுண்ணுயிர் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து இருக்கக்கூடிய எல்லா அரிசியிலுமே இருக்குதுல. எந்த அரிசியை பார்த்தாலும் அந்த எல்லா அரிசியினுடைய அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் பார்த்தா எதுலுமே இல்லைன்னு வரும், எல்லா அரிசியிலுமே இருக்குது. அப்ப அதுல அதிகமாக இருக்கக்கூடிய அரிசி இந்த மாப்பிள்ளை சம்பா. அப்ப ஹீமோகுளோபின் மற்றும் மயோகுளோபினுடைய உற்பத்தியை அதிகரிக்கக்கூடிய அரிசி இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி. அதுக்கடுத்து இரண்டாம் அடுத்த முக்கியமான பலன், இந்த மாப்பிள்ளை சம்பாவுடைய முக்கியமான பலன் என்னன்னு கேட்டா, உடம்பில் உள்ள தசைகள் மற்றும் திசுக்களுக்கு செல்லக்கூடிய பிராணசக்தியை அதிகரித்தல். அப்ப நாம சுவாசிக்கக்கூடிய காற்று உடலில் உள்ள ஐம்பத்தெட்டாயிரம் கோடி செல்களுக்கும் தங்கு தடையின்றி போய் சேரணும். அப்ப நம்ம சுவாசிக்கக்கூடிய ஒரு பிராணன் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய எல்லா செல்களுக்கும் தங்கு தடையின்றி போனா மட்டும்தான் அந்த செல்கள் முழு ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ நம்ம சுவாசிக்கக்கூடிய அந்த பிராணன் செல்களுக்கு போகாம தடைபட்டுச்சுனாலே அந்த செல்களுக்கு ஆக்சிஜன் கிடைக்காம அதுக்கு என்ன செஞ்சிடும், கொஞ்ச நாள் கழிச்சு இறக்க ஆரம்பிச்சு இறந்த செல்கள் உடம்புல தேக்கமுற ஆரம்பிச்சு, அப்ப எந்த இடத்துல அந்த இறந்த செல்கள் இறந்திருக்கின்றதோ அதை சுற்றி உள்ள உறுப்புகள் பலவீனத்தை ஏற்படுத்தும். அப்ப இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியினுடைய முக்கியமான பயன் என்ன, தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டு வந்தோம்னா தசைகளுக்கும் திசுகளுக்கும் அந்த பிராண சக்தியை அதிகரிக்க செய்து இறந்த செல்களை வெளியேற்றி புது செல்களை உருவாக்கி அந்த புது செல்களுக்கு தேவையான ஆக்சிஜனையும் கொண்டு சென்று நமது உடம்புல புரதத்தை அதிக அளவு சேர்ப்பதற்கு மிக உறுதுணையாக இருக்கக்கூடிய அரிசி இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி.
சாப்பிடலாமா? இப்ப பிராணத்தினுடைய தடையவே நீக்கக்கூடிய அரிசி. அதுக்கடுத்து பரம்பரை வியாதி. எனக்கு கேட்ட டயபெட்டிக் பரம்பரை வியாதி இல்லவே இல்லை. பாரம்பரியமா வரக்கூடிய பரம்பரையாக வரக்கூடிய நோய்களையும் விரட்டி அடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்தது இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி. குடல் கட்டிகளை சீர் செய்யக்கூடிய, கரைத்து வெளியேற்றக்கூடிய அரிசி இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி. உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைத்து வெளியேற்றக்கூடிய அரிசி இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி. உயர் ரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய அரிசி இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி. இதுல நார்ச்சத்து அதிகமாக இருப்பதனால செரிமான குறைபாட்டை சீர் செய்து வயிறு சார்ந்த குறைபாடுகள் அனைத்தையுமே தீர்க்கக்கூடிய அற்புதமான அரிசி இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி. இதுல நுண்ணுயிர் ஊட்டச்சத்துக்கள், அந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸுங்க சத்துக்கள் நிறைந்து இருக்கிறதுனால இந்த அரிசியை சாப்பிட்டு வந்தாலே போதும், நமது உடம்புல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உடம்புக்கு என்ன ஆற்றல் தேவையோ, அந்த கருப்பு கவுனி அரிசி என்ன வேலைகளை செய்யுமோ அதற்கு சளைத்தது அல்ல என்று போட்டி போட்டுக்கிட்டு நம்மளுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு அரிசி இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி தான். இதை விட ஒரு முக்கியமானது தாம்பத்தியத்திற்கு அற்புதமான ஒரு அரிசி இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி. கருப்பு கவுனியில இருந்து ஒரு படி மேல போய் நிற்கக்கூடிய அரிசி எது? மாப்பிள்ளை சம்பா. அதுக்குதான் மாப்பிள்ளை சம்பா. அப்ப மாப்பிள்ளை சம்பா அரிசிய நம்ம பன்னெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஐந்து டம்ளர் தண்ணி அல்லது ஆறு டம்ளர் தண்ணி போட்டு அரிசி சாதம் செய்யணும். குக்கர்ல பண்ணக்கூடாது. பண்றதாக இருந்தால் எட்டுலேருந்து பத்து விசில் வரைய கொடுக்கணும். ஆனா முடிந்த அளவுக்கு மண்பானையில சமைக்கணும். சமைக்கும் பொழுது நாற்பது நிமிஷம்லேருந்து ஐம்பது நிமிஷம் வரைய வேக வைக்கணும். அப்புறமேலுதான் நீங்க இந்த சாதத்தை சாப்பிடணும். அப்ப இதையும் நம்ம எப்படி சாப்பிடணும்னு கேட்டா கஞ்சியாக சாப்பிடுவதுதான் சிறந்தது. அப்ப காலை வேளையில மாப்பிள்ளை கஞ்சி அரிசி கஞ்சி, இரவு வேளையில கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, மதியான வேளையில மாப்பிள்ளை சம்பாவும் கருப்பு கவுனி மிக்ஸ் பண்ணி சாதம். புரியுதுங்களா? காலையில மாப்பிள்ளை சம்பால அரிசியை சாப்பிடுவோம், இரவு வேளையில கருப்பு கவுனியில அரிசி சாப்பிடுவோம், மதியான சாதத்துல மாப்பிள்ளையும் அரசரையும் ஒன்னா சேர்த்து புது மாப்பிள்ளை தோரணையோடு என்ன செய்யணும்? ரெண்டையும் ஒன்னா கலந்து இதுல ஒரு அரை கிலோ இதுல ஒரு அரை கிலோ வாங்கி ரெண்டையும் ஒன்னா உடைச்சு குருணையாக்கி எப்படி இருந்தாலும் ரெண்டையுமே பன்னெண்டு மணி நேரம் ஊற வைக்க போறோம். அப்ப எப்ப சாப்பிட போறது? ரெண்டு அரிசி மிக்ஸ் பண்ணியே சாப்பிட்டு போயிருவோமே.
நிறைய வேலை செஞ்சது. நான் அப்படித்தான் மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்தேன். ஒரு அரிசியை சாப்பிட சொன்னால் மூணு அரிசியை மிக்ஸ் பண்ணுவேன் நான். பூங்கார் அரிசி மிக்ஸ் பண்ணி விட்டுறது. ஆக மொத்தம் அரிசி தானே சாப்பிட்றான். இதுதான் சாப்பாடு. காய் இவ்வளோ இருக்கணும், அரிசி இருக்கணும். மூணு வேளை மூணு அரிசி சாப்பிடும் பொழுது மூணு அரிசி செய்யக்கூடிய வேலையை செய்யுமா இல்லையா? அதுதான் கெடுதலே கிடையாது. அப்போ பேசிக்காக நம்ம உடம்பு நல்லா இருக்கணும்னா மாப்பிள்ளை சம்பாவையும் கருப்பு கவுனி என்ன செஞ்சுக்கலாம், மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். காலையில் சுத்தமான மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சி, இரவு சுத்தமான கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, மதியான வேளை சுத்தமான மாப்பிள்ளை கருப்பு கவுனி அரிசி சாதம். ஓகேங்களா? சாப்பிட்லாமா? சாப்பிடலாம் இல்லையா? கரெக்ட். இதில் கஞ்சி செஞ்சுக்கலாம், சாதம் செய்யலாம், இட்லி செய்யலாம், தோசை செய்யக்கூடாது. ஃபஸ்ட்டு தோசையை சாப்பிடக்கூடாது. தோசையை எப்பயுமே சாப்பிடக்கூடாது, புரிஞ்சுக்குங்க. எப்பயுமே தோசையை போட்டு நல்லா ஊற்றி, எண்ணெயை போட்டு நெய்யை ஊற்றி நல்லா போட்டு நாக்குக்கு ருசியாக சாப்பிட்டா நோய் தான் வரும். அப்போ நோ தோசையே தொடக்கூடாது. இட்லி செய்யலாம், இடியாப்பம் செய்யலாம். ஓகேங்களா? சாத வகைகள் எது வேணாலும் செஞ்சுக்கிறலாம். அப்போ மாப்பிள்ளை சம்பா அரிசிலையும் கருப்பு கவுனி அரிசிகளையும் நீங்கள் கஞ்சியாக செய்து சாப்பிடலாம், சாதமாகவும் செய்து சாப்பிடலாம். அப்போ உடம்புல இரண்டுமே ஒரே வேலையை செய்யக்கூடியது. மாப்பிள்ளை சம்பா கொஞ்சம் அப்படி தூக்கி பிடிச்சோம்னா அது தாம்பத்திய உறவுக்கு நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடியது, தாதுக்களை பலப்படுத்தக்கூடியது, ஆண்மை குறைபாட்டை சரி செய்யக்கூடியது. அதை சரி செஞ்சுட்டு இரத்த ஓட்டத்தையும் நரம்பு மண்டலத்தையும் இதயத்தினுடைய தசைகளையும் வலுப்படுத்தக்கூடியது. இரத்தத்தில் உள்ள இரத்த நாளங்களில் உள்ள இரத்தத்தில் உள்ள கொழுப்புகள் அதிகரிக்கும் பொழுது எந்த நேரத்திலையும் நமக்கு இருதய அடைப்பு வந்துடலாம். அப்படி இருதய அடைப்பு வரவிடாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்த அரிசி இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி. ஓகேங்களா? இதுல ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா ஐயா? மாப்பிள்ளை சம்பால இல்லை. அடுத்த அரிசிக்கு போலாமா?